வணக்கம். காலையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு வந்த நல்ல செய்தி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி ஒருபோதும் வெற்றியடைவதற்கு வாய்ப்புகளே இல்லை. ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தவெகவில் கூட்டணி வைத்தால் சுமார் 35 தொகுதிகள் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வேன் என்று செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்து மிக முக்கியமான பொறுப்பு வைத்து வருகிறார். தென் மாவட்டங்களில் யார் ஆதரவு இருந்தால் வெற்றியடைய முடியும், ஆட்சி அமைக்க முடியும் என்பதை நன்கு உணர்ந்த விஜய் அவர்கள் செங்கோட்டையன் அவர்களிடம் தற்பொழுது உங்களது விருப்பத்திற்கு ஏற்ப கூட்டணியில் வரக்கூடிய நபர்களை அழைத்து வாருங்கள் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் தான் இதுவரை போட்டியாக இருந்தது. தற்பொழுது தவெகவிற்கும் திமுகவிற்கும் போட்டியாக களம் மாறப்போகிறது. அதற்காக OPS, Sasikala, TTV தினகரனின் ஆதரவுகள் நமக்கு தேவை. தென் மாவட்டத்தில் தற்பொழுது ஆதரவுகள் அனைத்துமே OPS அவர்களால் தான் செயல்படுகிறது என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் விஜய் அவர்களிடம் தெரிவித்திருந்தார். தற்பொழுது கோவையில் செங்கோட்டையனுக்கு ஆதரவுகள் இருந்தாலும் சசிகலா மற்றும் டிடிவி தினகரனின் ஆதரவும் தேவை. தற்பொழுது ஒட்டுமொத்த ஆதரவுகளும் தவெகவிற்கு வந்தால் அதிமுகவின் நிலைமை மிக மோசமாக மாறிவிடும். எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தொடர்ச்சியாக தோல்வியே தான் பெற்று வருகிறது. ஏன் இது அதிமுகவின் தொண்டர்களுக்கும் மாஜி அமைச்சர்களுக்கும் புரியவில்லை என்ற கேள்வியும் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்பட்டு வருகிறது. 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக ஆட்சியே கைப்பற்றாது, எதிர்க்கட்சியே கைப்பற்றாது என்ற தகவலையும் OPS அவர்கள் தெரியப்படுத்தியுள்ளார். சரி, இதில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு என்ன நல்ல செய்தி, தேடி வந்த அதிர்ஷ்டம் என்ன என்று பார்க்கும் பொழுது தவெகவுடன் தற்பொழுது வரை எந்த ஒரு கட்சியும் கூட்டணிக்கு வரவில்லை. இதனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் டிடிவி தினகரனும் சசிகலாவும் ஆதரவுகளை கொடுத்து கூட்டணியை உறுதி செய்தால் சுமார் ஒட்டுமொத்தமாக 50 தொகுதிகள் இவர்களிடம் வழங்கப்படும். அதிகபட்சம் 60 தொகுதிகள் வரை வழங்கப்படலாம் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் தென் மாவட்டங்களில் சுமார் 25 தொகுதிகளை கைப்பற்றினாலே போதுமானது. யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற முடிவு OPS அவர்களது கையில் வந்துவிடும் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.